வணக்கம் மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 30வது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது ஜூலை மாதம் 14வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். மாலை 3:15 முதல் 4:15 வரை நல்ல நேரம். பின்பு ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். யமகண்டம் அதாவது மதியம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யார் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் மற்றும் சதயம் அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம் இன்றைய தினத்தில், அதுவும் குறிப்பாக கும்பராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். இன்று பயணங்கள் மேற்கொள்வது, முக்கியமான சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்கு அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு இருவரும் இணைந்து ரிஷபத்தில் விட்டிருக்கின்றார்கள். சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது மிதுனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடகத்தில் புதனும் சுக்கிரனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் ராகு பகவான் மீனத்திலும் கும்பராசியில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் அதாவது துலாம் ராசியில் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. அதான் என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்று துணி வியாபாரம் செய்பவர்கள், அதாவது ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள், நூல் வியாபாரம் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்று மார்க்கெட்டிங் பிரிவினர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் அதாவது நல்ல ஒரு நிலை உண்டு. நிம்மதியான ஒரு போக்கே நிகழும். இன்று அதாவது வார்த்தையில் மட்டும் கடின தன்மையை குறைத்து கொள்வது நல்லது. தேவையற்ற சண்டை சச்சரவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள இயலும். குறிப்பாக தம்பதிகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாக்குவாதத்தை அதிகமாக நீளாக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாக விட்டிருக்கின்றார். இன்று சூரியனுடைய நிலையும் தனஸ்தானத்தில் விட்டிருப்பதால் நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தங்களுக்கு நல்லதொரு நிகழ்வுகள் அதாவது லாபங்கள் நிகழும். இன்று ஒரு சிலருக்கு புதிய கான்ட்ராக்டுகளில் கையெழுத்திடுவீர்கள். அதாவது அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் கையெழுத்திட இன்று ஏற்ற நாளாக அமைகிறது.
சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் நிச்சயமாக அது ஆசிரியர்கள், வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இன்று ஆன்லைனில் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தை ஈட்ட இயலும். அதாவது உங்கள் ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இருப்பதால் சற்று முன்கோபங்கள் தலை தூக்கும், கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய சூழலும் மிக அருமை என்றே சொல்லலாம். தனஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்கிறது ஒரு விசேஷம்னே சொல்லலாம். காரணம், பொதுவாகவே எதை நோக்கி நம்ம எல்லாம் சொன்னால் தனஸ்தானம், அந்த இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு கூட சொல்லலாம். என்ன காரணம், அந்த இடத்துல ஒரு தனஸ்தானத்தில் வந்து ராகு பகவானோ கேது பகவானோ அந்தந்த வழிகளில் பணம் வரும் நிச்சயமாக. என்னடா அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருடைய தொழில் வந்து இப்போ திருமணத்திற்கு உண்டான கச்சேரி வாசிக்கிறதுன்னு வைங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இறப்புக்கு உண்டான சடங்குகள் செய்வது, அதுக்குண்டான கச்சேரிகளை செய்வது, இவ்வாறு பணம் வரும் வழிகள், அது பாவ செலவுகள் என்று சொல்லுவாங்க, அசுப செலவுகளின் மூலியமாகவும் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சுப காரியங்களில் வருவதற்கும் பணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதனால் பார்த்து கவனமாக நமக்கு வந்து இன்று, ஆனால் நிச்சயமாக பணவரவுக்கு ஏற்ற நாளாக உள்ளது, கவலை வேண்டாம். இன்று முக்கியமான நபர்களை சந்தித்து மகிழ்தல் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளுதல் இவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். மற்றும் இன்று உங்கள் ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இணைந்து பயணிப்பது புத சுக்கிர யோகத்தை தருகிறது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அதாவது வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லலாம். மற்றும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் சுபிட்சம் காண்பார்கள். ஆர்கிடெக்சர் என்று சொல்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இன்று அரசியல்வாதிகள் மற்றும் அரசு துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. அவர்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வு, பெரிய பொறுப்புகளில் கிடைப்பது, இவ்வாறான விஷயங்கள் நிச்சயமாக நிகழும். இன்றைய தினம் அதுவும் குறிப்பாக தங்களுடைய தாயாருடைய உடல்நலனை கவனித்துக் கொள்வது நல்லது. மருத்துவ செலவுக்கு இடம் உண்டு. கூடுமானவரை சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். உடல்நிலையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கவனமாக இருப்பது மிக நல்லதுங்க.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமை. அவருடைய நிலையும் உங்கள் ராசிக்கு ஐயன சயன போகஸ்தானத்தில் விட்டிருப்பதால் நிச்சயமாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலில், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சொல்லுவாங்க இல்லையா, அதில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். நல்ல ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். களத்திர ஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்காங்க. சனியோட நிலையை வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியோட இருக்கிறது தங்களுடைய எதிர்ப்பானிடத்தினுடைய அந்த நட்புகள் பலப்படும். அல்லது தம்பதிகள் என்று சொல்லக்கூடிய இருவருக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி ஆட்சி பலத்துடன் இருப்பதால் நிச்சயமாக இரும்பு வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கருப்பு நிற தொழில்கள் அது பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், லாபத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அதாவது கடகத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். இதன் காரணமாக தங்களுக்கு குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வெளிநாடு யோகம் என்று சொல்லுவாங்க, விசா கிடைக்கிறது, அங்கேயே போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம். ஒரு சில மேல் படிப்புக்காக அதாவது வெளிநாட்டிற்கு சென்று தான் படிப்பேன், இந்த இன்ஸ்டியூஷனில் தான் படிப்பேன் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உள்ளது. நிச்சயமாக உங்களுக்கு விசா கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நிகழும். உங்களுடைய அதாவது கமிஷன்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். ஊடகத்துறையில் மற்றும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வீற்றிருக்கக்கூடிய இடம் கர்மஸ்தானம் என்று சொல்வார்கள். உடன் புதன் சுக்கிரன் இருவரும் இணைந்து கூடி இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக அது பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடை வியாபாரிகள், சில்லறை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான விற்பனைகள் உண்டாகி நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யோகா போன்ற இதிலெல்லாம் போய் ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு, சேர்ந்து படிப்பதற்கு ஆன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாங்க. சரிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் நிலை அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்க்கறதால நிச்சயமாக பணவரவுக்கு பஞ்சமில்லை. வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் களத்திர ஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக சிறப்புன்னே சொல்லலாம். அதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கு இணையான ஒரு நல்ல பலனை கொடுத்து விட்டுத்தான் செல்வார். பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை, கவலை வேண்டாம். கொஞ்சம் இந்த மனப்பிராந்திகள் என்று சொல்லுவாங்க, அந்த ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அதனை தவிர்த்து விட்டு வெளியே வாருங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசியை அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்குது என்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருப்பார் சொல்லுவாங்க. ஆனால் உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. ஜெயம் என்றாலே வெற்றியை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல செவ்வாயும் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இன்று உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தங்களுக்கு வெற்றிகள் உறுதி. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இன்று வேலை இல்லாதவர்களுக்கு நேர்முக தேர்வில் வெற்றி பெறுவார்கள். மாணவர்களுக்கு உண்டான நினைவாற்றல்கள் அதிகரித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆசிரியர்களால் தங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை சுமைகள் இருந்தாலும் அதனை செவ்வனை செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய நட்பை பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியாக இருக்கின்றார். இன்று எந்த ஒரு சந்திராசிரமம் இல்லாத காரணத்தினால் உங்களுடைய முயற்சிகளை இன்று துவங்கக்கூடிய ஏற்ற நாளாக அமைகிறது. ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம், அது குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதன் காரணமாக தங்களுக்கு பல்வேறு விதமான விதத்திலும் ஏற்றமே நிகழும். பெரிய தொடர்புகள் என்று சொல்வாங்க இல்லையா, கான்டாக்ட்ஸ், இது மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் குழந்தை இல்லாத மகர ராசி அன்பர்களுக்கு கருத்தரிப்பதற்கோ அல்லது அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழலை தருகிறக்கூடிய நிலை இன்று உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் நல்ல ஒரு விசா கிடைத்து செல்லக்கூடிய நிலையும் உண்டு. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெற்று அதுவும் ஜென்ம சனியில் இருக்கின்றார் மற்றும் அதுவும் வக்ர விஷயத்தில் இருக்கனால் நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் ஏற்றமே நிகழும். கவலை வேண்டாம். அது குறிப்பாக அதுவும் கும்பராசியில் உள்ள அன்பர்களுக்கு, அதாவது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு புகழ்கள் மற்றும் ஒரு பெரிய விதத்தில் பாராட்டுகளும் நன்மதிப்பும் உண்டாகும். பெரியவருடைய ஆசீர்வாதமும் மற்றும் விஐபிகளுடைய தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படும். மளிகை கடை மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தை இன்று ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வீற்றிருப்பது பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய காலத்தரஸ்தானத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய நிலையும் மிக அருமை. அதாவது எங்கே இருக்கிறார்னா பஞ்சமஸ்தானத்தை வீற்றிருப்பதால் பிள்ளைகள் இல்லாத வீட்டில் நிச்சயமாக குழந்தைக்குண்டான கருத்தரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்தியை நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் மூத்த சகோதர சகோதரி வழிகளிலும் மற்றும் இளைய சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு நன்மை நிகழும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக, அதாவது காத்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். தாங்கள் நினைத்த மாதிரியான தங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அதாவது கடத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாக உள்ளதால் கவலை வேண்டாம். அதாவது தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அரசு தேர்வுகளோ அல்லது வந்து பொதுவாகவே பரீட்சை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. குறிப்பாக மீனராசி அன்பர்கள் இன்று இறைவனை பிரார்த்தித்து விட்டு வெளியே செல்லுங்கள். காரணம், உத்திரட்டாதி மற்றும் அதாவது பூரட்டாதி அன்பர்களுக்கு சந்திராசிரமம், ரேவதி அன்பர்கள் நல்ல அனைத்து விதத்திலையும் தங்களுக்கு மேன்மையே நிகழும். இந்த புரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம். இன்று வெளியிடங்களுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருங்கள், கவனமாக இருங்கள், நல்லதே நடக்கும். இப்போ நம்ம ஜோதிட கருத்துக்களில், அதாவது தகவலில் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பில் பேச போகிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய விஷயத்தை பற்றி தாங்க. சனியினுடைய எண் ஒரு என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வது எண் என்று சொல்லுவாங்க. 8 என்றால் சனி ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த 8வது எண்ணில் இருப்பாங்க பொதுவாகவே. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சனி ஆதிக்கம் மிகுந்தவர்கள் இருக்கக்கூடிய ராசிகள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் கும்பராசி அன்பர்களுக்கு சனி ஆதிக்கம் பெற்றவர்கள். அதே மாதிரி எண் கணிதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8, 17, 26. 8, 17, 26. என்ன அது 17ஆம் நம்பர் அப்படின்னா கூட்டி பார்க்கணும். அதாவது 8ஆம் நம்பர்ன்றது உங்களுக்கு புரியும். 8ஆம் தேதி பிறந்தவர்கள் இதெல்லாம் வந்து 8 எண்ணை சார்ந்தது. 17ன்றது எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி பிறந்திருக்காங்க இல்லையா, 1 கூட்டல் 7 இது ரெண்டு கூட்டி பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பராக வரும். அதே மாதிரி 26, 2 + 6 அப்படி கூட்டணும், பார்த்தீங்கன்னா 8வது நம்பராக வரும். ஸோ அப்போ வந்து இந்த 3 தேதிகள் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 8வது எண்ணை ஆதிக்கம் கொண்டவர்கள், அதாவது சனியின் ஆதிக்கத்தை கொண்டவர்கள் என்று சொல்லலாம். பொதுவாக சனியை பற்றி நம்ம சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சனி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நவ கிரகங்கள்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வியாழன் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, வெள்ளி, சுக்கிரன், சனி, அடுத்து ராகு, கேதுக்கள் இது மாதிரிலாம் இருக்காங்க. அதுல சனி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி ஒரு ஜாதகத்தில் அருமையாக இருந்தாலே நிச்சயமாக அவர்கள் பெரிய அளவில் பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மற்றும் அவங்க கடின உழைப்பாளியாகவும் இருப்பார்கள். அதே மாதிரி சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பால் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. அந்த உழைப்பு என்றைக்குமே வந்து வீண் போகாத நிலை. அந்த சனியுடைய உழைப்பால் உயர்ந்தவர்கள் பல கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் எக்காலத்திலும் அந்த கோட்டையை யாராலும் வீழ்த்த முடியாத நிலை சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும்னே சொல்றாங்க. சனி ஆதிக்கத்தில் வந்து இந்த நம்பர் சொன்ன 8, 17, 26 இந்த 3 எண்களும் இணைந்ததுதான் பொதுவாக சனி ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். இதுல ஆகஸ்ட் மாதம் சொல்லுவாங்கல்ல, அதுவும் 8வது மாசம்னே சொல்லலாம். நிறைய பேர் பாருங்க, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பிறந்திருக்கலாம். நம்ம நிறைய விஷயங்கள் இந்த 8 8, அதாவது 8 8ல பிறந்தவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்கியஸ்ட் நபர்களாக அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய உழைப்பு வந்து அதான் சொல்லுவாங்க, இமாலய அளவில் அவர்கள் வளர்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக அவர்கள் இருப்பார்கள். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேதிகள் சனி ஆதிக்கத்தில் பிறந்தது மட்டும் இல்லாம ராசியும் மகரமோ அல்லது கும்பமோ பெற்றவர்கள் நிச்சயமாக சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் மட்டுமன்றி அவர்கள் பெரிய உயர்ந்த இடத்தில் பெரிய தலைமை பதவியில இருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கோட்டையாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது தானாகவே ஒரு சுயம்பு என்று சொல்லுவாங்க இல்லையா, தானாகவே உருவாக்கப்பட்ட ஒரு தொழில் நிறுவனமாக இருக்கலாம், எதுவாக எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனி சொல்லுவாங்க பெரிய அளவில் தனித்துவமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மகரம் மற்றும் கும்பராசி அன்பர்கள். அந்த ஜாதகத்துல வர வெறும் மகரம் கும்பம் மட்டும் இருந்தா மட்டும் அவங்க வந்து சனி ஆதிக்கத்திலும் சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த வீட்டு அதிபதி சனி பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திரமோ திரிகோணம் என்று, அதாவது கேந்திரம்னா 1 4 7 10 இந்த ஸ்தானங்களில் சனி நல்லா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானம் என்று சொல்லுவாங்க, 1 5 9 இதெல்லாம் திரிகோண ஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஸ்தானங்கள்ல வந்து சனி பகவான் மிக அருமையாகவே வீற்றிருந்தால் அவங்க வந்து யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்லலாம். பொதுவாகவே 8வது எண் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொல்லுவாங்களே, எதற்கெடுத்தாலும் ஒரு 8 வச்சாதான் நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு காரியத்திற்கு கூட 8 வைக்கணும்னுவாங்க. ஒரு ஆர்டிஓ போங்க, ஆர்டிஓ போனீங்கன்னா லைசன்ஸ் வேணும்னா என்ன வேணும், 8வது எண்ணை நம்ம போட்டாதான் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த லைசன்ஸே கிடைக்கும். ஸோ சாதாரணமாக எதுவுமே கிடைக்காது. அதுவும் சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மற்றும் இந்த 8வது எண் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு எண் என்று சொல்லலாம். பெரிய பெரிய பிரபலங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த எண்ணில் பிறந்திருப்பாங்கன்னா இந்த 8வது எண்ணில் பிறந்த பிரபலங்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் பெரிய உச்சத்தை அடையக்கூடிய நிலையில் இருப்பார்கள் என்றே சொல்லலாம். இந்த 8ன்றது அந்த அளவுக்கு மிக பிரசித்தி பெற்ற மிக அதாவது மதிப்பு தகுந்த அளவிற்கு அவர்கள் நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவார்கள். சாதாரண குடியில் சாதாரணமாக இருந்த ஒரு நபர் பெரிய அளவில் கோலோச்சியதற்கு, அதாவது எந்த ஒரு விதமான பின்புலம் இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இந்த 8வது எண்ணை பின்பற்றுபவர்கள் என்றே சொல்லலாம். அதாவது 8 எண்ணு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க ஒதுக்கலாமா அப்படின்வாங்க. நிச்சயமாக இந்த எண்ணை ஒதுக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வாதம். ஏன்னா இந்த 8வது எண் என்பது மிக முக்கியமான ஒரு எண்ணு. அதை வந்து 8னா சனி என்று சொல்லிட்டு சனியனே அப்படின்னு சொல்லிட்டு மோசமா சொல்றது. நிச்சயமாக சனி என்றால் என்ன, எதை குறிக்கும்? ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடிய ஒரு எண் எது என்றால் சனி கிரகமாகிய 8வது எண். ஸோ ஒரு மனுஷனுக்கு கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், சொத்து சுகம் எல்லாமே இருந்தாலும் உனது ஆயுள் இல்லை என்றால் நிச்சயமாக அவங்க ஷைன் ஆக முடியாது, வாழ முடியாது. அதற்கு முக்கியமாக நமக்கு என்ன வேணும்? ஆயுள் பலம் மிக முக்கியம். அந்த ஆயுளுக்கு சொந்தக்காரர் தான் சனி பகவான் என்று சொல்வாங்க. அந்த சனியுடைய நிலை மிக மிக அவசியமான ஒரு விஷயம். சரிங்களா?
இந்த சனி பகவானுடைய நிறம் என்ன நிறம்? கருமை நிறம். பொதுவாகவே கருப்பாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மெலனின்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஸ்கின் டிசீஸ் இருக்காது. பெரிய பெரிய புற்றுநோய் மாதிரி பெரிய பெரிய நோய்கள்லாம் வருவதை தடுக்கக்கூடிய ஒரு நிறம் எது என்று பார்த்தீங்கன்னா கருப்பு என்று சொல்லக்கூடிய சனியின் நிறத்தினை தான் நம்ம சொல்லணும். சனியினுக்கு இன்னொரு நிறமும் இருக்குது, அதுதான் நீல வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனியுடைய நிறம் நீலம். சனியினுடைய தானியம் எள் தானியம். எள்ளுக்கும் அந்த அளவு சிறப்பு இருக்கு. நீங்கள் பாருங்க, எள்ளு சாப்பிட்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுடைய தானியம் மட்டும் இல்லாமல் உலோகம் இரும்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சனியை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ மிக அருமையான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கிரகம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் சனி. ஸோ சனி என்றாலே எட்டாவது எண்ணை குறிக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரங்கள் எல்லாமே கொடுத்து விட்டு ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ராசிகள் சனியின் நட்சத்திரத்தில் இருந்தால் கூட அவங்களும் ஒரு பெரிய பலம் பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். சனியின் நட்சத்திரங்கள் என்ன என்ன என்று பார்க்கும் பொழுது கடகத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம், பூசம் வந்து சனியினுடைய நட்சத்திரம். அது சொல்லுவாங்களே கடகராசி பூச நட்சத்திரம்னா பூசம் யாருடைய நட்சத்திரம்? சனி பகவானின் அருளை பெற்ற ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி அனுஷம், அது யாருடைய நட்சத்திரம்? சனியினுடைய நட்சத்திரம். அவர் எங்க இருக்காரு? அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில இருக்காங்க. சரி, அடுத்தபடியா உத்திரட்டாதி அப்படின்றது என்ன நட்சத்திரம்? சனியினுடைய நட்சத்திரம். அவர் எங்க இருக்காரு? மீனத்துல உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் இருக்கும். அப்படின்னும் போது அவங்களுக்கும் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும். சொல்லுவாங்களே மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், கடகராசி பூச நட்சத்திரம், விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம், இவர்கள் எல்லாமே வந்து சனியின் ஆதிக்கத்தில் உட்பட்டவர்கள். அதுவும் மட்டும் இல்லாம அவங்க ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணுங்க. வெறும் நட்சத்திரம் மட்டும் இருந்தா போதுமா? சனி நல்லா இருக்கணும். சனி நன்றாக இருந்தால், அதாவது எப்படி நல்லா இருக்கணும்? ஆட்சி பெற வேண்டும், உச்சம் பெற வேண்டும், மூலத்திரிகோணம் பெற்றவர்கள் மற்றும் அதுவும் மறையாமல் இருப்பவர்கள், 6, 8, 12 இந்த ஸ்தானங்களில் மறையாமல் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் சனி ஆதிக்கம் அதிகமாகவே இருக்குங்க. இவ்வாறு சனியுடைய நட்சத்திரங்களை பற்றி சொன்னேன், சனியுடைய எண்களை பற்றி சொன்னேன், சனியுடைய தானியத்தை பற்றி சொன்னேன், சனியினுடைய ராசிகளை பற்றி சொல்லியிருக்கேன். இது மாதிரி சனியை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். சனியின் மகத்துவம் மிக அருமையானதுன்னு சொல்லலாம். சனியினுடைய காரகத்துவமும் சொல்லியிருக்கேன். இப்படி சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் மிக சிறப்பாக அமைந்தால்தான் ஒருத்தருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். சனி பகவானுடைய பலம் இருந்தால்தான் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் சொத்து சேர்த்தாலும் ஏழ்மை நிலையை அடையாமல் இருக்க முடியும். அந்த சனியால் கொடுத்த இது சொல்லுவாங்க இல்லையா, சனி கொடுப்பவரை போல யாரும் கொடுக்க முடியாது என்று. ஆனால் நிச்சயமாக அந்த சனி பகவான் தங்களுக்கு வந்து பெரிய விதத்தில் நன்மையை தருவார். எப்படி என்று பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பாருங்கள், ஏழரை சனியில் தான் அவங்க பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. ஏழரை சனியில் தான் அவங்க வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க. நிறைய பேர் ஏழரை சனியில் கஷ்டம் அப்படின்வாங்க. நிச்சயமாக இருக்காது. சனி பகவான் அந்த ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் அந்த சனி பகவான் உங்களுடைய ராசி கட்டத்திலையும், அதாவது ராசிக்கு சொல்லுவாங்க இல்லையா, மகர ராசி கும்பராசி இவர்களுக்கெல்லாம் சனி பகவான் ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நிலையை தருவார். அது நட்பு ராசின்னு என்று சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதினால நிச்சயமாக இந்த ராசிகளை பெரிய அளவில் கெடுதல்கள் பண்ண மாட்டார்னு சொல்லலாம். ஆதலால் சனியுடைய அதாவது ராசிகள் அவங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக பெரும் அளவில் துன்பங்களை தராது என்றே சொல்லலாம். ஏன்னா அவன் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மகர ராசி கும்பராசினா சனியுடைய வீடு. இயற்கையாகவே அவங்களும் கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க. மகர ராசி அன்பர்களுக்கும் சரி கும்பராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் மனசாட்சிக்கு பயந்தவர்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு கிரகம்தான் சனி பகவான் என்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.